ஹாய்ங்க, இன்றைக்கி ஒரு லஞ்ச் பாக்ஸ் சீரிஸ் தான். ரொம்ப சூப்பராக இருக்கும் அண்ட் ரொம்ப ஈஸியாக இருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் டைஜஷன் ப்ராப்ளம் இருக்குது, நல்லாவே சாப்பிட மாட்றாங்க, என்ன லஞ்ச் பாக்ஸுக்கு செஞ்சு கொடுக்குறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? அப்போ கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சூப்பரான வெரைட்டி ரைஸ் இதை ஆஃபீஸ்க்கும் கொடுத்து விடலாம், நம்மளும் செஞ்சு சாப்பிட்லாம், லஞ்ச் பாக்ஸுக்கும் பேக் பண்ணலாம். இப்போ வாங்க எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம். ஸோ ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டுட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பெல்லாம் போட்டு நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு பத்து பல் பூண்டு எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. உங்க நீங்கள் அப்படியே தட்டி போட்டாலும் சரி, இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணாலும் சரி, இதை வந்து நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இது கூட ஒரு ரெண்டே ரெண்டு சின்ன வெங்காயம், ஸோ அதையுமே குட்டியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. அது வந்து சும்மா ஃப்ளேவருக்காக மட்டும்தான், இந்த பூண்டு மட்டும்தான் ஜாஸ்தியாக இருக்கணும். சேர்த்து இந்த பூண்டோட கலர் வந்து நல்லா மாறணும். அப்புறம் அந்த வதக்கும் போது பூண்டு ஃப்ளேவர் வந்து நல்லா வரணும். ஸோ அதுக்கப்புறமா நம்ம வந்து மசாலாஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது நல்லா வதங்கட்டும். யூஸ்வலாக பூண்டை வந்து நம்ம அப்படியே கொடுத்தோம் அப்படின்னா அவங்க வந்து சாப்பிட மாட்டாங்க, ரசத்தில் மட்டும் தான் சேர்த்துக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பூண்டு சாதம் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க, டைஜஷன் ப்ராப்ளமும் இருக்காது, ரொம்பவே ஹெல்த்தியும் கூட. ஸோ பாருங்கள், பூண்டோட கலர் நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து மசாலா சேர்த்திக்கலாம். ஸோ என்னென்ன மசாலானா, கால் ஸ்பூன் வந்து மல்லித்தூள், கொஞ்சமாக ரெட் சில்லி பவுடர், உங்கள்கிட்ட என்ன ரெட் சில்லி பவுடர் இருந்தாலும் சேர்த்திக்கோங்க, மஞ்சள் தூள், அதுக்கப்புறமா கொஞ்சம் கரம் மசாலா, அப்புறம் பெப்பர். ஸோ இவ்வளோ தான். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதில் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ஏன்னா மசாலாஸ் வந்து கருகிடும். இல்லை அப்படின்னா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா வதக்கி விட்டுருங்க. அந்த மசாலாஸ் எல்லாமே பூண்டெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வரட்டும். மஞ்சள் தூள் வந்து நான் முன்னாடி சேர்க்கல, ஸோ இப்போ சேர்த்திட்டேன். அதில் வந்து பெருங்காயம் ஆட் பண்ணியிருப்பேன். ஸோ சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு சாதம் வடித்த சாதம் இருந்துச்சுன்னா அதை நல்லா ஆற வச்சு அதை சேர்த்திக்கோங்க. யூஸ்வலாக நம்ம வந்து வெரைட்டி ரைஸ்லாம் பண்ணும்போது நீங்கள் சாதம் வந்து வடித்து எடுத்துக்கோங்க. ஸோ உதிரி உதிரியாக இல் நல்லா சூப்பராக இருக்கும். குக்கரில் வைக்கும்போது முன்னாடியே கொட்டி ஆற வச்சுடுங்க. ஸோ இப்போ சாதத்தையும் போட்டாச்சு. உப்பு வந்து சாதத்துலேயும் போட்டிருக்கேன். ஸோ இதுக்கு தேவையான அளவுக்கு பார்த்து சேர்த்திட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. அவ்வளோதான், சூப்பரான பூண்டு சாதம் ரெடி ஆகிடுச்சு. இதை தொட்டுக்கிறதுக்கு வத்தல், வடகம் எது வேணாலும் வச்சு சாப்பிடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ உங்களோட வீட்டு குட்டீஸ்க்கு நீங்கள் என்ன செஞ்சு கொடுப்பீங்க அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். பூண்டு ரைஸை நீங்கள் எப்படிலாம் செய்வீங்க அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ உப்போட அளவில் கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறதையும் ஃபைனலாக பார்த்துக்கோங்க. கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலையை கட் பண்ணி மேலால் தூவி விட்டு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுடுங்க. அதுக்கப்புறமா எடுத்து சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.